நம்மள இங்கே நிறையா பேர் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவே வந்து சரியான முறையில் வந்து நம்ம சாப்பிட்றதில்ல, தவறான முறையில் நம்ம சாப்பிட்றதுனால தான் வந்து நமக்கு பல நோய்கள் வருது. இங்கே வந்து பருப்பை வந்து வேக வைக்கும்போது சாம்பாருக்கு வந்து நேரடியாக வந்து குக்கரில் வந்து வேக வைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே யூரிக் அமிலம் அப்படிங்கிற ஒரு அமிலம் சுரந்து நமக்கு வந்து மூட்டு வலி, மூட்டு வியாதி, இதெல்லாம் மாதிரி நமக்கு நடக்க முடியாத சில பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா வந்து குக்கரில் பருப்பை வேக வச்சு சாப்பிடும் பொழுது நமக்கு மூட்டு வலி நிச்சயமாக வரும். பிற எப்படி சாப்பிடணும், வந்து அவசரமாக நம்ம வந்து சாம்பார் செய்யணும் அப்படின்னா வந்து பருப்பை வேக வைக்கிறதுக்கு எல்லோருமே வந்து குக்கர் தான் பயன்படுத்தி வரோம். என்ன பண்ணணும்னா முதல்ல வந்து ஒரு பாத்திரத்தில் அந்த நுரையெல்லாம் நீக்கிற அளவுக்கு வந்து வேக வச்சு திரும்ப குக்கரில் போட்டு ஒரு 3-4 விசில் வச்சு வச்சோம் அப்படின்னா அந்த யூரிக் அமிலம் வந்து அதில் வந்து சுரக்கிறத ஸ்டாப் பண்ணிடும். இது வந்து பயனுள்ள தகவல். இதை எல்லோருக்கும் ஷேர் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் பயனளிக்கும்.